வணக்கம். தாழிசை யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் ஆடியோ புக்ஸ் தான் எப்பயுமே போட்டுட்ருப்போன்னு. ஆனால் இன்னைக்கு ஒரு புதிய முயற்சியாக சிறுகதையெல்லாம் போடுறோம் நம்ம ஆடியோ புக்காக. ஆனால் அற்புதமான நாவல்களை எப்படி போடுறதுன்னு யோசிச்சப்ப இப்படி போடலாம்னு ஒரு சிந்தனை. என் பார்வையில் அந்த நாவல் இல்லை, இது அந்த நாவலுக்கான விமர்சனம்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விமர்சனம் எந்த நாவல்துன்னா, பா சிங்காரம் எழுதிய கடலுக்கு அப்பால். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏறத்தாழ ஒரு வருடங்களாக என் அறையில் அடைப்பட்டு கிடந்த இந்த நாவலுக்கு இன்றே உயிர் கெட்டியிருக்கும். சிறைவாசம் கண்ட கடலுக்கு அப்பால் வழக்கத்துக்கு விரோதமாக என் வாசம் கண்டது. நானும் அதன் வாசம் கண்டேன். இதை வாசித்த பின்னரே ஒரு எண்ணம், இத்தனை நாட்களாக இப்படிப்பட்ட அருமையான நாவலையா படிக்காமல் காலம் தாழ்த்தினேன் என்ற குற்ற உணர்வில் சில மணி நொடிகள் மௌனமாகவே இருந்தேன். இதில் வரும் செல்லையா மரகதம் கதாநாயகனாகவும் கதா நாயகியாகவும் எல்லோருக்கும் தோன்றலாம். ஆனால் எனக்கோ இவர்களை விட வானாயினாவும் மாணிக்கமுமே பெரிதாக தெரிந்தார்கள். கடல் கடந்து சென்று ஒரு தொழிலில் அடியாளாக இருந்து முதலாளியாக இருப்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் அது வானாயினாவுக்கு கைவந்த கலையாகவே இருந்தது. உறவுகள் குடும்பங்களை விட தொழில்தான் முக்கியம் என்று இருந்தவர். மகளின் ஆசை காதலை விட தான் உருவாக்கிய சாம்ராஜ்யமே பெரிது என்று எண்ணியவர். இவரை சரியாக புரிந்து கொண்டால் தீர்க்கமாக நமக்கு ஒன்று புலப்படும். ஒரு இடத்தை அடைவது கடினம், அதைவிட அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வது அதனை காட்டிலும் கடினம் என்பது நிச்சயம் புலப்படும். மாணிக்கம் செல்லையாவுக்கு உறுதுணையாகவும் அவனை மீட்க இவன் பயன்படுத்திய யுத்தி நம்மை சிலிர்க்க வைக்கும். திருமந்திரம், சிலப்பதிகாரம், ராமாயணம் முதலியவற்றை அவன் கையாண்ட விதம் நம்மை இலக்கியத்தின் மீது புது பார்வையை மிளிரச் செய்யும். நாவலின் நிறைவாக பா சிங்காரம் கொடுத்த வரிகள் நம்மை சிலாய்க்க வைக்கும். மனதை இழக்காத வரையில் நாம் எதையும் இழப்பதில்லை. இந்த விமர்சனம் கடலுக்கு அப்பால் என் பார்வையில் நான் கொடுத்திருக்கிறது. இது கதை சொல்லலாக வேணும்னு விரும்புகிறவங்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. நன்றி.